ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட சங்கீதத்தினுடைய புத்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. இது ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வாதையை தேவன் வெறுக்கிறார். இந்த வியாதிகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடாது என்று அவர் விரும்புகிறார். அதனால தான் பாருங்க, எல்லா மனிதருடைய வியாதிகளையும் வேதனைகளையும் கல்வாரி சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். அந்த வியாதி போவதற்கான அந்த கிரயமாகிய தன்னுடைய சரீரத்தையே கொடுத்திருக்கிறார். அதனால தான் அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாகிறீர்கள் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்குது. வியாதியின் கொடுமையினால ஒருவேளை நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் உள்ளத்தில் ஒரு காரியத்தை கொண்டு வாங்க. உங்களுடைய சுகத்தை தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். அதனால தான் பாருங்க, சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அவர் சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த சுகத்துக்கான கிரயத்தை கல்வாரி சிலுவையிலே கொடுத்து விட்டார். இந்த வியாதி சாபங்களினால் வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது எந்த வகையான பாவத்தினாலும் சாபத்தினாலும் வந்திருந்தாலும் ஆண்டவருடைய அந்த சிந்தப்பட்ட அந்த இரத்தமும் அவருடைய சரீரமும் சர்வாங்க சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னை சர்வாங்க பலியாக கொடுத்திருக்கிறார். சர்வ அங்கங்களையும் பலியாக கொடுத்திருக்கிறார் என்றால் சர்வ அங்கத்தினுடைய வேதனைகளையும் அவர் வாங்கியிருக்கிறார். அதனாலதான் உன் வேதனை நீங்கி நீ சுகமாகு என்று ஆண்டவர் வாக்கு சொன்னார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் போகும் பொழுது அவர்கள் எல்லாரும் கேட்குறாங்க, இந்த வனாந்தரத்தில் ஆஸ்பத்திரி இல்லையே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு வந்துச்சுன்னா நாங்கள் எங்கே ஓடுவோம், என்ன செய்வோம்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னார். நானே உங்கள் மருத்துவர் என்று சொல்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்தான் மருத்துவராய் நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒரு வியாதியும் வராதபடிக்கு அந்த வியாதியினால் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்கினார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை வியாதியின் பிடியில் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கி மீண்டும் ஜீவனை கொடுத்து உங்களை நிச்சயமாய் வாழ வைப்பார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.